அண்ணே வணக்கண்ணே. நம்ம வந்து இப்போ தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தென்னரசி ஆட்டுப்பண்ணையிலேருந்து பேசுகிறோண்ணே. நம்ம ஆட்டுப்பண்ணையில் பார்த்தீங்கன்னா கொடியாட்டு குட்டிகள் வந்து கிடைக்கணே. கொடியாட்டு குட்டியில் வந்து கரும்போரு, செம்போரு, சந்தனப்போரு இந்த மாதிரி ஒரு 10 வகையான குட்டி உண்டுண்ணே. இந்த 10 வகையான குட்டி வந்து நம்ம வந்து ஒரு 6 மாதம் டு 7 மாதம் வளர்த்தாலே போதுமானது. நம்ம எடுத்து கொடுக்குற குட்டின்னு பார்த்தீங்கன்னா 6 மாத குட்டிக்கு மேலே தான் எடுத்து கொடுப்போம். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு வந்து 12 டு 14 கிலோ, 12, 14, 15 இந்த 3 ஆவரேஜ் எடையில் வந்து வந்துடும்ண்ணே. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மாதம் வளர்த்தாலே போதுமானது. நீளமும் உயரமும் அவ்வளோ பெருசாக இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமே வந்து குட்டியை வந்து பெருசாகிக்கிடும். 6 மாதம் வந்து நீங்கள் வளர்த்தாலே போதுமானது. நம்ம வந்து இந்த குட்டி வந்து எங்கே இருக்கீங்களோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி வசதி பண்ணி கொடுத்துருவோண்ணே. நம்ம வந்து டெலிவரிக்கு வந்து ஒரு குட்டிக்கு வந்து 250 ரூபா மட்டும்தானே டெலிவரி சார்ஜ். நீங்கள் ஓவரால் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி வசதி பண்ணி கொடுத்துருவோம். குட்டி தேவைப்படுற நண்பர்கள் வந்து கால் பண்ணுங்கள். கீழே வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் டெலிவரி வசதி பண்ணி கொடுத்துருவோம். நன்றிண்ணே.